பிளாக்பெரி வந்து என்னன்னா இது மரம். இந்த பட்டு செய்வாங்க தெரியுமா? பட்டு பட்டு அதுக்கு வந்து அந்த புழு வந்து சாப்பிட்றது இந்த இலையில தான். இந்த இலையில காய்க்கிற பழம் தான் வந்து பிளாக்பெரினா என்னன்னா பிளாக்பெரிங்கிறது கருப்பா இருக்கும். பலாப்பழம் சின்ன நவா பழம் மாதிரி இது பிளாக்பெரி. இது வந்து என்னத்துல காய்க்குது? மரத்துல. ஆப்பிள் வந்து என்னத்துல காய்க்குது? மரம். ஆ, நீ ஸ்டார்ட் பண்ண. அடுத்தது அல்லிப்பூ என்னது? செடியா மரமா? செடி. எந்திரிச்சு சொல்லு. அல்லி செடி எதுல இது ம- இது வ- முளைக்கும்?
செடி.
ஆ, அடுத்த நீ சொல்லு, உட்காரு.
மரம்.
அது என்னது? என்ன மரம்? அத்தி ம ஆலமரம்.
ஆலமரம்.
ஆலமரம் விதை பார்த்துருக்கீங்களா? ஆ, அடுத்தது நீனு?
ஆரஞ்சு.
ஆரஞ்சு மரமா செடியா? மரம். கிளாப் பண்ணுங்க. நீ எந்திரிப்பா, உட்காருமா. நீனு?
அன்னாசி பழம்.
அன்னாசி பழம் மரமா செடியா?
செடி.
மரம்.
அது கீழே.
சீ, க- இது அன்னாசி வந்து தரையில அப்படியே வேர்ல இருந்து இப்படி வந்து வரும். இது
கொட்டி.
தர தர செடி.
தரையோட தரையா இருக்குது. கொடியும் கிடையாது, இதுவும் கிடையாது.
தர செடி.
ஆ, very good. நீனு?
பேரிக்காய்.
பேரிக்காய் இதுல இருக்கு? மரம். ம், அடுத்தது
மிளகாய்.
மிளகாய் செடி. என்னது?
செடி.
ஆ, அடுத்தது
சுரக்காய்.
சுரக்காய் செடியா மரமா?
செடி. கொடி.
கொடி. ஆ,
வெங்காயம்.
வெங்காயம் வந்து எங்க இருக்கும்? மண்ணுக்கு அடியில.
அடியில்.
Very good. அடுத்தது
முருங்கைக்காய்.
வரும்.
முருங்கைக்காய் எங்க காய்க்கும்?
மரத்துல.
ஆ,
ஆ.
தக்காளி செடியில.
ஆ, அடுத்தது கிருத்திஷ்.
வாழைப்பழம் வாழை மரம்.
என்னப்பா நீனு?
இங்க காட்டுல.
கொய்யா மரம்.
கொய்யா மரம்.
கொய்யா மரம். ஆ.
ம்
டீச்சர் திங்கும் டீச்சர்.
சிங்கம் எங்கே இருக்கும்?
காட்டுல.
ம்
ஆ, நீ என்னதுப்பா?
பரவாயில்ல, என்னங்க சொன்னால?
ஆப்பிள். ம், ஆ, ஆப்பிள் மரம். சூப்பர்.
கேரட்.
நீ சொல்லு,
இங்க
என்னது அது?
கேரட்டுன்னு சொல்ல வேண்டியதுதானடா.
முட்டைக்கோஸ் எங்க?
தெரியல.
கீழே சொல்லு.
கொடி கீழே வரும்.
உட்காரு.
பீக்கங்காய்.
ஆ.
கொடி.
ஆ.
கத்திரிக்காய்.
ஆ.
செடி.
ஆ.
கொடி. கொய்யாக்காய் செடி. சிவப்பு முள்ளங்கி.
ஆ, முள்ளங்கி என்னது?
கீழே இருக்கும்.
மண்ணுக்கு கீழே.
ஆ, சூப்பர். ஆ, என்னது? அரச மரம் எங்கே? மரமா?
அது மரம் தானே? ம், மரம்னு சொல்லிட்டு உட்காரு. ஏ உட்காருப்பா.
வெள்ளரிக்காய் செடி.
ஆ.
வெள்ளரிக்காய் கொடி.
கொடி.
வெள்ளரிக்காய் கொடி.
ம், இஞ்சி வந்து என்ன இருக்கும்? ம், மண்ணுக்கு கீழே உள்ள செடி.
அடியில.
ஆ, காய்க்கும். ம்
செடி மரம்.
ம், வெரி குட். கிளாப் பண்ண எல்லாரும்.